திண்டுக்கல்மாவட்டம் நவாமரத்துப்பட்டி அருகிலுள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர் ஆலயம். மக்கள் ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்து ஸ்படிகலிங்கேஸ்வரருடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போங்க, அவனுடைய அருளை வாங்கிட்டு போங்க. லெஃப்ட் சைடு துவாரபாலகர், பக்கத்தில் விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ துவாரபாலகர். தெய்வீகமாக இருக்குது. பார்க்கும்போதே நம்மளையும் அறியாமல் உடம்புல பக்தி பரவசம் ஏறுது, மெய் சிலிர்க்கிறது. ஸ்படிகலிங்கேஸ்வரர் ஆலயம் திண்டுக்கல்மாவட்டம் தாடிக்கொம்பு பக்கத்தில் நவாமரத்துப்பட்டி அருகில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. நவாமரத்துப்பட்டி வந்தீங்கன்னா ஸ்படிகலிங்கேஸ்வரர் பஞ்சலிங்கேஸ்வரர் திருக்கோயில் எங்கே இருக்குன்னா சொல்லுவாங்க. அடுத்த ஸ்டாப்பு தான். ஒட்டன்சத்திரம் போகிற ரோட்டில் அடுத்த ஸ்டாப் தான். அவசியம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆலயங்களை பார்ப்போம். ஸ்ரீ நந்தீஸ்வரர், அகஸ்திய சிவஸ்ரீ அன்புச்செழியன் ஐயா அவர்கள், சுவாமி சிவானந்தம், ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் சக்தியின் வடிவம்.
பார்த்துட்டு இருக்காங்க.
வெளியே பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களோட சிலைகள் மேலே இருக்குது. இந்த பக்கம் ஒன்பது சித்தர், திருமூலர், சிவவாக்கியர், பதஞ்சலி, குதம்பை சித்தர், கருவூரார், கொங்கணர், வான்மீகர், போகர், கோரக்கர், ஒன்பது சித்தர்கள் மேலே இருக்காங்க. அங்கே கோயிலுடைய அந்த பக்கம் ஒன்பது சித்தர்கள், மொத்தம் பதினெட்டு சித்தர்களுடைய சிலைகள், திருவுருவச் சிலைகள் கோபுரத்தின் மேலே இருக்குது. இது முகப்பு தோற்றம். உள்ள ஸ்படிகலிங்கேஸ்வரர். இந்த பக்கம் ஒன்பது சித்தர்கள், மச்சமுனி, சட்டைநாதர், பாம்பாட்டி சித்தர், அகஸ்தியர், புலிப்பாணி, கமலமுனி, ராமதேவர், சுந்தரானந்தர், இடைக்காடர். ஆக மொத்தம் பதினெட்டு சித்தர்களுடைய சிலைகள் மேலே வடிவமைச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பிள்ளையார், விநாயகர் விநாயகர் இருக்கார். இது கோபுரம். பக்கத்தில் சண்டிகேஸ்வரர், இவர் சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் சுவாமி. கோயிலோட முகப்பு தோற்றம். முகப்பு தோற்றத்துக்கு நேர ஆப்போசிட்டில் மலை மேலே பஞ்சலிங்கேஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. அதையும் வந்து பார்த்துட்டு போகலாம். பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. இந்த கோயிலுடைய சுற்றுப்புறம் அவசியம் வந்துட்டு போங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ண, கமெண்ட்ஸில் எது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.